அருமையா இருக்கு, எல்லாரும் பார்க்கலாம். எல்லாமே ஃபைட் சீன் பூரா சூப்பரா இருக்கு. தலைவரை பழசு பார்த்த மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பூபதி ராஜ் ஒத்த கடை தான்.
சூப்பர்ண்ணே படம், படம் சூப்பர்ண்ணே. எல்சியை மட்டும் நினைச்சு பாருங்க, மற்றபடி எல்லாமே சூப்பர்ண்ணே. அனிருத் மியூசிக் மிரட்டிட்டாப்ல. லோ- லோகேஷ் ராகன் சூப்பர்ண்ணே, படம் சூப்பர். எல் எல்சியும் யோசிச்சு வராம இருந்தா நல்லா இருக்கும்.
எப்பயுமே ஒரே star, one and only super star மட்டும்தான். எல்லா ஒவ்வொரு ஷாட்டும் நான் ரசிச்சு பார்த்தேன் நான். செம்ம ஃபீல், ரொம்ப ஃபீல் குட், ஹாப்பி தான். இப்போ வரைக்கும் சொல் வேர்ட்ஸே இல்லை, சொல்றதுக்கு வேர்ட்ஸே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்றேன்.
த- தலைவர் ஃபேன்ஸுக்கு ஃபுல் மீல்ஸ் ப்ரோ. கமலுக்கு அவர் விக்ரம்ல என்ன பண்ணாரோ அதே மாதிரி தலைவருக்கு இதுல வந்து full meals. First to end வரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்ட் தான். ஸ்கிரீன் ஃபயர்ல தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ப்ரோ.
டைட்டில் கார்டே எங்களுக்கு அங்கேயே ஃபுல்லாயிருச்சு ப்ரோ.
எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமாவே இருக்கு ப்ரோ படத்துல. ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு ப்ரோ.
படம் வந்து செம்மையாக தான் இருக்கு, மாசாக தான் இருக்கு. லோகேஷ் கனகராஜ் வந்து சொன்ன மாதிரி அடிச்சிருக்காப்புல. அதே மாதிரி வந்து ஐம்பது வருஷத்துக்கு எப்படி தலைவர் வந்து நிரந்தரமா இருக்காரோ, இன்னும் எத்தனை வருஷம்னாலும் அவர் தான் நிரந்தரமான தலைவர், சூப்பர் ஸ்டார். அவர் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், வேற யாருமே கிடையவே கிடையாது.
பார்க்க வந்து என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்குது. அங்கங்கே ஒரு நம்ம யூகிக்கவே முடியாத அளவுக்கு வந்து அங்கங்கே ஒரு ட்விஸ்ட் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, எல்லாருமே சூப்பராக பண்ணிட்டாங்க.
படம் நல்லா இருக்கு, எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே எல்லாம் சூப்பராக இருக்கு, எல்லாமே பார்க்கலாம், சூப்பராக இருக்கு. அமீர் கான் ரோலு, எல்லாரும் நாகார்ஜுனா ரோல் சார் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரஜினிகாந்த் சார் மிரட்டிட்டாரு.
பழைய ரஜினி தான் காமிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, ரஜினிகாந்தி வேண்டியே பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் கொஞ்சம் வித்தியாசம் செஞ்சிருக்காப்புல, ரஜினிகாந்தே கதை செஞ்சிருக்காப்புல.
நல்லா எடுத்திருக்காரு லோகேஷ், நல்லா எடுத்திருக்காரு. நல்லா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா நல்லா போச்சு. அதுக்கப்புறம் விறுவிறுப்பாக போச்சு. செகண்ட் ஹாஃப் நல்லா சூப்பராக இருக்கு.